திருப்பரங்குன்றம் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலுக்கு வரும் பக்தர்களை வெயிலின் தாக்கத்திலிருந்து தடுப்பதற்காக தகர மேற்கூரை பந்தல் அமைக்கப்பட்டுள்ளதால் பக்தர்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். தமிழ்க்கடவுள் முருகனின் அறுபடை வீடுகளில் முதல் படை வீடான திருப்பரங்குன்றம் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் மிகவும் பிரசித்தி பெற்றதாகும். இங்கு உள்ளூர், வெளியூர், வெளி மாவட்டங்கள், வெளிநாடுகள் என லட்சக்கணக்கான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்து வருகின்றனர். இந்த நிலையில் கோவிலுக்கு வரும் பக்தர்கள் வெயில் காலம் ஆரம்பித்ததிலிருந்து தரிசனம் செய்துவிட்டு கோவிலின் சன்னதி பாதையில் நடந்து வருவதற்கு மிகவும் சிரமப்பட்டனர். இந்த நிலையில் தன்னார்வலர் ஒருவரால் பந்தல் அமைக்கப்பட்டுள்ளது வரவேற்பை பெற்றுள்ளது. சித்திரை மாதம் என்றாலே வெயிலின் தாக்கம் அதிகரிக்கும். காலை பதினோரு மணிக்கெல்லாமே வெயில் உச்சத்தை தொடுகிறது. தற்போதே மூதாட்டிகள் மற்றும் குழந்தைகள் வீட்டை விட்டு வெளியேற முடியாத நிலை உள்ளது. தற்போது மதுரையில் வெயில் பொளந்து கட்டி வருகிறது. மே மாதம் நான்காம் தேதி அக்னி நட்சத்திரம் தொடங்குகிறது. மே மாதம் இருபத்தி எட்டாம் தேதி அக்னி நட்சத்திரம் நிவர்த்தியாகிறது. கிட்டத்தட்ட இருபத்தி நான்கு நாட்கள் கத்திரி வெயில் மண்டையை பிளக்கும். இந்த நிலையில் திருப்பரங்குன்றம் முருகன் கோவிலுக்கு வந்து செல்லக்கூடிய பக்தர்கள் மற்றும் சுற்றுலா பயணிகள் தங்களது காலணிகளை உரிய இடத்தில் விட்டு நடந்து கோவிலுக்குள் செல்லும் போதும், கோவிலில் தரிசனம் செய்துவிட்டு காலணி விட்ட இடத்திற்கு நடந்து வரும்போதும் வெயிலின் கொடுமையால் மிகவும் சிரமத்திற்கு ஆளாகி வருகிறார்கள். இந்த நிலையில் மதுரை புறநகர் திமுக தெற்கு மாவட்ட செயலாளர் ஆலோசனையின்படி மதுரை புறநகர் திமுக இளைஞரணி மாவட்ட அமைப்பாளர் விமல் தனது சொந்த செலவில் திருப்பரங்குன்றம் முருகன் கோவில் வாசல் முன்பு சுமார் ரூபாய் ஒரு லட்சத்தில் தகரத்தினால் ஆன பந்தல் அமைத்தனர். இதனை பக்தர்களும் சுற்றுலா பயணிகளும் மட்டுமல்லாது உள்ளூர் பொதுமக்கள் வரவேற்றுள்ளனர். கோவில் நிர்வாகம் சார்பில் சில இடங்களில் கம்பளம் மட்டும் விரிக்கப்பட்டது, பந்தல் அமைக்கப்படவில்லை. தற்போது திமுக இளைஞரணி மாவட்ட அமைப்பாளர் சார்பில் பந்தல் அமைக்கப்பட்டுள்ளது. பொதுமக்களிடையே பாராட்டை பெற்றுள்ளது. NEWS one TV செய்திகளுக்காக திருப்பரங்குன்றம் செய்தியாளர் ஐயம்பெருமாள்.